மக்களே, டிசம்பர் மாசம்னா வெறும் கிறிஸ்மஸ், க்ளூ வைனு, ஸ்னோ அப்படின்னு ஃபன்னா இருக்குன்னு பாத்தீங்களா? இல்லைங்க, இது பேய் மாசம். இந்த ஊர் பேய் இந்த மாசத்துக்கு வருங்க. வாங்க பார்க்கலாம். மக்களே, welcome to life of Ponnaiyan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிராம்பூஸ்னு ஒரு பூதத்தை தாங்க பார்க்க போறோம். இது இந்த ஊர் பேய்ங்க. எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் புளிய மரத்துல பேய் இருக்கு அப்படின்னு கதை சொல்லுவோம், அது மாதிரி இந்த ஊர் குழந்தைங்க எல்லாம் பயமுறுத்துறதுக்காக உருவாக்கின பேய்ங்க. செயின்ட் நிக்கோலாஸ்க்கு பதிலாக கிறிஸ்கிண்டல்னு ஒரு குழந்தை வந்து, ஏஞ்சல் குழந்தை வந்து பரிசு கொடுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பேய் வருங்க, கிராம்பூஸ்னு. அது வந்து தப்பு பண்ற குழந்தைங்க எல்லாம் பனிஷ் பண்ணுவாங்க. அது சொல்லிதான் இந்த ஊர்ல குழந்தைங்க எல்லாம் மிரட்டுவாங்க. அதனாலதான் ஜெர்மன்ஸ் தான் வெல் பிஹேவ்டா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லயே இது மாதிரி கொண்டு வரணுங்க. கூட அதை பாத்தீங்களா, பேயை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இங்க இருக்க குழந்தைங்க எல்லாம் இந்த பேயை காட்டி தாங்க பயமுறுத்துவாங்க. இருங்க, பேய் வரப்போகுது. நம்ம ஊரு மயான கொள்ள ஆட்டம் மாதிரி பேய் எல்லாம் ஒன்னா ஓடியாருங்க, பார்க்கலாம் இருங்க.
இப்போ பார்த்தீங்களா, செயின்ட் நிக்கோலாஸும் அந்த டீமன்ஸ் கூடயே வராங்க. இதுதாங்க ட்ரெடிஷன். ஸோ வந்து நல்ல குழந்தைங்களுக்குலாம் செயின்ட் நிக்கோலாஸோ இல்லை கிறிஸ்கிண்டலோ வந்து பரிசு தரும். கெட்ட குழந்தைங்கள்லாம் டீமன் வந்து பனிஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பாக நிறையா குரூப் வருவாங்க. இங்கே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு குரூப் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேங்க. ஒரு ஒரு குரூப்லேயும் ஒரு இருபது முப்பது பேர் இருப்பாங்கங்க. வந்து குழந்தைங்கள்ட்டலாம் லைக் பயமுறுத்துற மாதிரி சும்மா அடிச்சுட்டு, அடிக்கிறது அது வலிக்காது, அந்த மாதிரி பண்ணி சும்மா பயமுறுத்துற மாதிரி பண்ணிட்டு நடந்து போவாங்கங்க. இப்போ நம்ம இதோட வரலாறை பார்க்கலாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ப்ரீ கிரைஸ்ட் எரா, அதாவது பேகனிசம் பல சாமி கும்பிட்ற காலத்துல இருந்து இருக்கு, ஃபோக் ரிலிஜன்ல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம்னு. இல்ல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நானூறு ஐநூறு வருஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. எல்லாரும் பொதுவா இந்த ஐநூறு வருஷம் கதையை தாங்க ஏத்துக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்கிண்டலோ இல்ல சென்ட் நிக்கோலாஸோ வெறும் பரிசு மட்டும்தான் தர முடியும். ஸோ தப்பு பண்ற குழந்தைங்க, கெட்ட குழந்தைங்களை எப்படி நல்வழிப்படுத்துறது அப்படின்றதுக்காக இந்த மான்ஸ்டரை உருவாக்குனாங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா இதெல்லாம் ஃபோக்ஸ் ரிலிஜன் இருந்தப்ப இருந்து இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்க இதோட உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா பாதி ஆடு பாதி வந்து மான்ஸ்டருங்கிற மாதிரிங்க. அப்படிதான் அந்த காலத்துல இருந்து இருந்திருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ப்ரீ கிரைஸ்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீரன் அடி வாங்கிய தருணம்.
அங்கே போட்டிருக்காங்கல்லங்க ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு ஒன்று ஒன்று குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி கிலோலேருந்து முப்பது கிலோ இருக்குங்க. எப்படி நம்ம ஊரில் தெருக்கூத்து ஆடுறவங்க, இந்த காளியாட்டம் ஆடுறவங்களாம் ரொம்ப ஹெவியான வெயிட்டு போட்டு ஆடுவாங்களோ அதே மாதிரி தாங்க இதுவும். ஸோ அதனால் இது நானும் ஃபோக் ரீஜன் அந்த பழசுன்னு தான் நினைக்கிறேன், பட் தெரிலைங்க. அதுக்கப்புறமேல்ட்டு இந்த ட்ரெஸ்ஸு காசு வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் குறைஞ்சது ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சமாவது இருக்குங்க. இதுக்காகவே இவங்க வருஷம் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி லைக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து இங்கே ஆடுவாங்கங்க.
கிரைஸ்கிண்டில் ஏஞ்சலும் கிராம்பஸ் ஒன்றா வராங்க. கிராம்பஸ் கெட்ட குழந்தைலாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. கிரைஸ்கிண்டில் வந்து நல்ல குழந்தைங்கெல்லாம் கிஃப்ட் தருங்க. அழுகுற குழந்தையெல்லாம் உள்ள தூக்கி போட்டு போயிடுவாங்க.
Yeah, man. Yeah, man.
இங்கே ஆடுக்கு மணி கட்டின மாதிரி பெரிய மணியாக இருக்கு இல்லைங்க. அந்த ஒரு ஒரு மணியும் வந்து குழந்தையோட தலை சைஸ் இருக்கும். அது வந்து குழந்தைய பயமுறுத்துறதுக்காக, குழந்தை தலைங்கிற மாதிரி பயமுறுத்துறதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க.
அவ்வளோதாங்க கிராம்பஸ் ரன்னு பார்த்தாச்சுங்களா? இதுதாங்க இந்த ஊர் காளி ஆட்டம் இல்லை மசனக்கொல்லை ஆட்டம் அப்படின்னு சொல்லாங்க. இதுல இங்க வந்து பேய்லாம் வந்து கெட்ட குழந்தைங்க எல்லாம் பயமுறுத்தும். நல்ல குழந்தைக்கு கூட அந்த ஏஞ்சல் வந்து கிஃப்ட் தருங்க. மீண்டும் சந்திக்க subscribe to Life of Ponnaiyan.